புடலங்கா வாங்கலையோ புடலங்கா,
முருங்கக்கா வாங்கலையோ முருங்கக்கா,
புடலங்கா புடலங்கா வாங்கலையோ புடலங்கா,
முருங்கைக்காய் வாங்கலையோ முருங்கக்கா,
புடலங்கா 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 புடலங்கா, ஏ புடலங்கா வாங்குறியோ புடலங்கா.
முருங்கக்கா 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 வாங்கலையோ முருங்கக்கா.
யோ என்னையா ஏலம் போட்டுட்டு இருக்கிறீங்க? திருவிழால ஏலத்து கூட்ட காயெல்லாம் திருடிட்டு வந்து வித்துட்டு இருக்கிறீங்களா? ஆளுங்களை பாரு, மோகரைகளை பாரு. ஆமா, உங்களை இதுக்கு முன்னாடி இங்க பார்த்த மாதிரி இருக்கே. டேய், வைத்தியசாலை விட்டு போட்டு இங்க என்னடா பண்ணிட்டு இருக்கிறீங்க?
அங்க ஓடாதனால தான் அங்க வந்தேன்.
ஏனாலதான் இந்த நிலைமையா?
அப்புறம் என்ன பண்றது?
என்னடா சொல்ற?
உன்னை பார்த்தா எப்படி ஓடும்?
என்ன ஏன்டா நீ பாக்குற?
ஆ சரி தெரியாம பார்த்துட்டேன்.
சரி, இது என்ன வியாபாரம்? ஓ, முருங்கக்காய்.
ஏய் இரா, என்னடா என்னம்மா பண்றது?
ஆ
ஏ ஏறுதே, என்னம்மா பண்றது? உலகம் கம்ப்யூட்டர் மயமாகி போச்சு.
சரி,
அதுக்கு தகுந்த மாதிரி எங்கள் தொழிலையும் நாங்களும் மாற்றிக்க வேண்டியதுதான்.
ஏன்டா இந்த இழு விளக்குற?
இது
ஆமா, அதெல்லாம் இருக்கட்டும். நீங்க ரெண்டு பேரும் என்ன படிச்சிருக்கீங்க? முத நீ என்ன படிச்சிருக்க?
நாங்க ரெண்டு
நானா என்னத்த படிக்கணும் கூட நான் படித்து காட்டுறேன்.
ஆ, நீ என்ன படிச்சிருக்கீன்னு தான் கேட்டேன்.
அது சொல்ல மாட்டேன், படித்து தான் காட்டுவேன்,
ஏன் மானம் போயிருமா?
படித்து தான் காட்டுவேன்.
சரி, ஏதோ
இங்கே கூட
படி.
தட்டுவாணி கொலை வழக்கில் மர்மமா?
கருமம் முடிச்சவன கொடுத்து தொலை. நீ படிச்சு கிழிச்ச வரைக்கும் போதும்.
ஏமா
ஏண்டா என்னன்னு படிச்ச?
தட்டுவாணி கொலை வழக்கில் மர்மம்.
நாசமா போனவனே, கீழே குழந்தை குஞ்சுலாம் இருக்குது, கொஞ்சம் பார்த்து படி.
அப்புறம் என்ன அது?
தட்டுவாணி இல்ல, அது தண்டவாணி தரு.
அடா தண்டபாணியா.
ஏங்க
மான கட்டவன.
சரிவா,
ஏங்க நான் அவனோட நல்லாவே படிப்பேன், கொடுங்க நான் படிச்சு காமிக்கிறேன்.
சொல்லுங்க அப்படிங்கிற. அவனை விட நீ எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப அதிகமா தான் இருக்கிற.
ஆமா சுறுசுறுப்பா இருப்பேன், உங்களுக்கே தெரியுமில்ல.
தெரியும் தெரியும்.
ஆ
என்னடா இது?
டேய், அவன் முருங்கை நீ ஏன்டா போய் தொடுற?
அது அதனால தான் சுறுசுறுப்பா இருக்கிறேன்.
சரிடா, இந்தாடா படிடா.
ஆ ஆ படிக்கிறேன்.
நல்லா படிப்பான் பாரு, நல்லா படிப்பா, கேட்டுக்குங்க.
ம் பூ பூ பூ.
அடே அடிக்க இப்பதான்டா சொன்ன. கீழே குழந்தை குஞ்சுலாம் இருக்குது, பொம்பளைங்களா இருக்கிறாங்க.
ஆட இரமா படிச்சு காமிக்கிறேன்.
வாய் அடங்கி படிச்சு தோலை
ஆ
ஆ படிச்ச படிக்க தெரிஞ்சாதான் நான் படிப்பான்.
மேலுக்கும். நீ வாயை மூடுறா, நீ படிடா.
பூ பூ
டேய் ஏய்
டேய் வேற ஏதாவது சொல்லி போறாரா? டேய்
பொள்ளத்தாச்சி பக்கத்தில் ஓ ஓ
ஏய்
ஏய் பரவ மறுபடியும் பரவ. ஓ ஏய் ஏய்
ஓர் அநாத குழந்தை.
எப்படி
கிழிச்சிட்ட, நல்லா கிழிச்சிட்ட, கொடுத்து தொலை.
புள்ளத்தாச்சிங்கிறான், அனாதை குழந்தைங்கிறான்.
ரெண்டு டிகிரி முடிக்கல இன்னும்.
ஆமா, பார்த்தாலே தெரியுது.
ஆ அதான் சொல்லு சொல்லு.
அட இளவரத்தன் தாய நாதேரி, அது புள்ளத்தாச்சி இல்லடா, பொள்ளாச்சி ரோட்ல அனாதை குழந்தை.
ஆ
கருமம், இவனுங்களை நம்பி நான் வந்தேன் பாரு, என்ன பிஞ்ச செருப்பாலேயே அடிச்சுக்கணும்.
ஐயோ ஓ அது பொள்ளாச்சியா?
ஆமா,
நான் அதான் பொள்ளாச்சின்னு நினச்சிட்டேன், இப்போ மாத்திட்டாங்களாட்டுக்குது.
ஏய் அவனுங்க மாத்தல, நீ தான் மாத்தி இருக்கிற.
ஆ
எந்த டீச்சர்ல படிச்சு கிழிச்சியோ தெரியும்.
சரி சரி. ஆ ஆ பொள்ளாச்சி பக்கத்தில் ஒரு அனாதை குழந்தை.
டேய் டேய் என்ன
ஆ
இல்லம்மா, இங்க பாருதா கம்பி போட்டிருக்கிறாங்க. அந்த கம்பி மாதிரி இருக்குதான்னு பார்த்தேன்.
உனக்கு நேரம் சரியில்லை. சரி அதெல்லாம் இருக்கட்டும், வியாபாரம் பண்ண வந்திருக்கீங்க, ஏதாவது வாங்கிட்டு போய் தான் ஆகணும். சரி, உன் புடலங்காய் என்ன ரேட்டு?
புடலங்க என்ன ரேட்டா?
ஆமாடா.
ராக்காமா, நீயே ஒரு ரேட்டு, உனக்கு வேற அது தனி ரேட்டா?
என்ன இவன் என்ன இப்படி வந்தாலும் அப்படி பேசுறான், அப்படி வந்தாலும். ஏண்டா டேய், என்ன உன் புடலங்காலாம் ஒரே சின்னதாக இருக்குது?
சின்னதாவா?
ஆ
இதுக்கு மேல அந்த உலகத்துல எங்கேயாச்சும் கண்டுபிடிச்சிட்டு வாங்கலாம்.
போடா டேய், இதை விட இம்மா பெரிய புடலங்காய் சைஸை நான் பார்த்துருக்குறேன். நீ புடலங்காய் ஒரு புடலங்காய் வாட்டா வேலை பாடுற.
எங்க எங்க நீக்குவோம்?
முழங்காய் வேண்டாம், நீயும் வேண்டாம். டேய் வாடா முருங்கைக்காய் மண்டையா.
ராக்கம்மா ராக்கம்மா, ஏன் அவன் ஒரு அனாதம்மா.
ஆ ஆ ஆ நான் தான்.
எங்க பேரு தண்ணி ஊற்ற மாட்டான், பல்லு விளக்க மாட்டான், சூத்தி விளக்க மாட்டான் அவன்.
சி பக்கத்துல வந்து நின்னா
ஆமா, இவரு பாரு இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணியிலே இருப்பாரு.
சரி சரி.
எங்க நம்ம ஏறி குட்டை இருக்கு டிச்சு தண்ணியா, அதுல இருப்பாங்க.
ஆ எப்படி?
டேய் அவன் டிச்சு தண்ணி குடிச்சாலும் வெள்ளையா இருக்கிறான்டா, நீ குடிக்காம கருவண்டாட்டு
ஆ சொல்லு.
அது என்னன்னு கேளு, நீ வாந்தி எடுத்துல அதனால தான் வெள்ளையா இருக்கிறான்.
இருக்கிறடா.
ஆ
அவன் குடிச்சவனே. சரி அவன் மஞ்சயத்தை விடு.
சரி, அவன் அவன் புடலங்காய விடு, என் முருங்கைக்காயை எடுத்து வச்சு பாரு, உனக்கு வேற லெவலா இருக்கும்.
என்ன டேய் சரி.
ஆ அப்படி பிடிச்சி பாரு, நல்லா பிடிச்சி பாரு.
என்னது புடிச்சு பாரு,
டேய் டேய் என்னடா இது முருங்கக்கா?
ஏய் விடாத, ஏய் விடாத, ஏய் விடாத கிரல.
டேய் போட, உன் பொடலங்காய் வேணாம்,
என்னது போடலங்க புடியும், அவனுக்கு மட்டும் பிடிக்கிறான்.
உனக்கு வேண்டாம். என்னடா உன் முருங்கக்காய் ஒரே சின்னதா கொல கொலன்னு. சீ.
அது என்ன ரகமா பண்றது?
ஆ
அம்மா வயசுல போன முருங்கைக்காயாச்சு. ஆ இல்லை இல்லை, இது என்ன வேலை?
அம்மா வாசல பிறந்த புடலங்காயா முருங்கைக்கா.
இல்லை முருங்கைக்காய் அதான் வளரல.
ஏய் நீ முருங்கைக்காய் வித்தினாலும் சரி, உன் புடலங்காயும் சரி, உன் முருங்காயும் சரி, நீங்களே வித்து நீங்களே தின்னுங்கடா.
ஆ ஆ.
ஆளை விடுங்கடா சார்.
சரி கடைசியில சொல்லு, உனக்கு புடலங்க வேணுமா முருங்கை வேணுமா?
டேய் போடா, எனக்கு எது வேணும், நீ போட வெளியே.
நீ எனக்கு வேணுமா?
அப்பா.